அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்க போகின்ற பதிகம் மனப்பக்குவம் அடைய என்ற பதிகம். இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து ஓதி வந்தால் மனம் பக்குவம் அடைவது மட்டுமில்லாமல் அலைப்பாய்கின்ற மனதை ஆறுதலோடு ஒருநிலைப்படுத்துவதற்கான தன்மையை ஒரு மண்டலம் தொடர்ந்து காலை மாலை அன்னையினுடைய திருநாமத்தை கூறி இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து ஓதி வந்தால் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். எனவே இந்த பதிகத்தை பார்ப்போம். பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி, பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி, உன் தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய், இனி யான் ஒருவர் மதத்தே மதிமழங்கேன், அவர் பேர் வழியும் செல்லேன், முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ் நகையே, யாவரும் போற்றும் முகிழ் நகையே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை நிறைவு செய்கிறார். தேவரும் மூவரும் இருக்கின்ற தேவர்களெல்லாம் மூவர் என்ற முக்கண் முதல் நாராயணன், பிரம்மன், சிவன் என்று சொல்லப்படுகின்ற மூவரும் போற்றி துதிக்கக்கூடியவள் அன்னையினுடைய திருநாமம் என்று இதில் சொல்லுகிறார். பதத்தே உருகி, அன்னையினுடைய பதம் என்பதற்கு சொல் என்ற ஒரு பொருள் உண்டு. இந்த இடத்துல பதத்தே அப்படின்னு சொல்கிறார். பதத்தே அப்படின்னா அன்னையினுடைய திருநாமங்களை சொல்லி சொல்லி உருகி, எனக்கு வழி தெரியாமல் சுற்றிட்டே இருந்தேன், அப்போது அன்னையினுடைய திருநாமத்தை சொல்லி சொல்லி நின் பாதத்தை பற்றி கொண்டேன். பற்றி கொண்டேன், கையால் பற்றி கொண்ட, மனதால் பற்றி கொண்டேன். மனதால் பற்றுகின்ற காரியம்தான் சீக்கிரமாக நடைபெறுகிறது. மனதால் நாம் எதை பற்றுகிறோமோ அதை இருக்க பற்றி கொண்டால் வாழ்க்கையில் நல்ல தெளிவு பெறும் என்று சொல்லுகிறார். ஆனால் கையால் பற்றியது கூட ஒரு நாள் விடுபட்டு போய்விடும். ஆனால் மனதினால் பற்றப்படுகின்ற காரியங்கள் அது நெருப்பு கொண்டு எரிந்து நல்வேள்வியாகும் என்று கூறுகிறார்கள். உந்தன் இதத்தே ஒழுகும், மனதனால் பற்றியதனால்தான் அன்னையினுடைய கொள்கை அடிப்படையில் அன்னையினுடைய வழியில் ஒழுக முடிந்தது. அப்போது முதல்ல அவருக்கு வழி கிடைத்தது அன்னையினுடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல மனதால் அன்னையை பற்றி கொண்டார். பற்றி கொண்ட பிறகு அன்னையினுடைய வழியிலே அவர் நடக்கிறார். ஒழுக்கமாக அன்னையினுடைய வழியிலே நடக்கிறார். அடிமை கொண்டாய் இனி யான் ஒருவர் மதத்தே மயங்கி. ஒவ்வொருத்தரும் ஒரு வழி காட்டுறாங்க.
நான் உனக்கே அடிமையாயிட்டேன் அப்படின்றார். ஏன்னா தெளிவு பெற்றுட்டேன், உன்னுடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல என் மனம் உன்னிடம் சென்று விட்டது, அதனால் உன்னை நான் பின்பற்ற ஆரம்பித்து விட்டேன், அதனால் உனக்கு நான் அடிமையாகிவிட்டேன், மற்றவர்கள் அவங்க சொல்கிறத இவங்க சொல்கிறத கேட்க மாட்டேன், மதி மயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். மதி மயங்காது அன்னையினுடைய திருநாமத்தை தொடர்ந்து கூறி வந்தால் ஒருநிலை மனப்பான்மை என்பது ஓங்கி வளருமே தவிர மதி மயங்காது. மனம் வளர்ச்சிக்கான வழிமுறையை இந்த பாடலிலே சொல்லுகிறார். மதி மயங்குகிறது என்று சொன்னால் மயங்காமல் செய்ய வேண்டிய வேலை என்ன என்று சொன்னால் அன்னையினுடைய திருநாமங்களை ஓதி வர வேண்டும், அன்னையை மனதால் நினைத்து தியானங்கள் செய்து வர வேண்டும். அதுதான் சொல்வார், யான் ஒருவன் மதத்தே மதிமயங்கேன், அவர் போன வழியும் செல்லேன், மற்றவர்கள் காட்டும் வழியில் நான் செல்ல மாட்டேன் அப்படின்றார். இப்போ அவங்க ஒரு காரணம் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு துன்பம் வந்துட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் சொல்லுவாங்க. இப்படி போங்க, அப்படி போய் பாருங்கள், இந்த சாங்கியம் செய்யுங்க, அந்த சடங்கு செய்யுங்க. எல்லா சாங்கியம் சடங்குமே எதுவும் தேவையில்லை. அன்னையினுடைய திருநாமத்தை நாம் ஓதி வந்தால், மனதிலே நிறுத்தி வந்தால் எந்த சாங்கியமும் சடங்கும் நமக்கு தேவையில்லை. ஏன்னா மூவரும் தேவரும் வணங்கக்கூடிய மூக்கன் நாயகி, அந்த நாயகியை நாம் வழிபட்டால் நம் மனம் மகிழ்ச்சி அடையும், மனம் பக்குவம் அடையும். மனம் பக்குவம் அடைந்து விட்டால் வாழ்வில் இன்பம் தானாக பிறக்கும் என்று சொல்லுகிறார். துன்பமே கிடையாது. மனம் எப்பொழுது எல்லாவற்றையும் ஏற்று பக்குவம் அடைகிறதோ அப்பொழுது வாழ்வில் துன்பங்கள் கிடையாது. எனவே இந்த பக்குவம் அடைவதற்கு அன்னையினுடைய திருநாமத்தின், அன்னையினுடைய வழியில், அன்னை காட்டுகின்ற வழியில் அன்னையினுடைய திருப்பாதங்களை பிடித்து கொண்டால் நம்முடைய வாழ்வியல் பக்குவம் அடையும் என்று சொல்லுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.